ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். நம்ம srilinga puranam பார்த்துட்டு வரோம். அதில் சுதரிசன் வரலாறு பற்றி பார்த்தோம். பிரம்மா கூறிய சுதரிசன் வரலாறு பற்றி பார்த்தோம். அடுத்தது காலனை வென்ற சுவேதன் வரலாறு பார்க்கலாம். ஈசன் பேரருளுக்கு பாத்திரமானவர்களே தாம் செய்யும் கர்மாக்களை அந்த பெருமானுக்கே அர்ப்பணித்து அனைத்திலும் ஈசனை காண்பார். அவரே முக்தி அடைவார். காலனை வென்ற சுவேதன். சுவேதன் என்ற மறையோன் தன் வாழ்நாள் மிக குறைவு என்று அறிந்து ஈசன் தாள் பற்றி சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை பண்ணி ரொம்ப பக்தியோடு வழிபட்டு வந்தான். எந்த நேரமும் அவன் செயல், நினைப்பு அனைத்துமே ஈசனை பற்றியே இருந்தது. அவன் ஆயுள் முடியும் நேரம் காலனே நேரில் வந்தான். காலனை கண்டு அவன் சிறிது கூட அஞ்சவில்லை. மேலும் ஈசன் திருவடிகளை பற்றினார்க்கு யாராலும் எவ்விதமும் துன்பம் நேராது என்று காலனிடம் சொன்னான். உன்னால் எனக்கு என்ன பயம் என்றான் சுவேதன். அதை கேட்ட காலன் கடும் சினம் கொண்டு பாசக்கயிற்றை சுவேதன் மீது வீசினான். கயிறு இறுகத் தொடங்கிற்று. ஆனால் சுவேதன் என்னை காப்பது நீயே அல்லவா என்று எண்ணியவாறு தான் பூஜித்த அந்த லிங்கத்தை கட்டிப்பிடித்து கொண்டான். அடுத்த கணம் லிங்கத்திலிருந்து தோன்றிய பரமன் கோபத்தோடு காலனை உற்று நோக்க அவன் வாகனத்தில் இருந்து கீழே விழுந்து உயிர் நீத்தான். பரமன் சுவேதனுக்கு அழியா வாழ்வை கொடுத்து தன் கணங்களின் ஒருவனாக இருக்க அருள் செய்தார். உயிரற்று கிடந்த யமனை எழுப்பி அவன் இருப்பிடம் அனுப்பி வைத்தார். சுவேதன் வரலாற்றை கூறிய பிரம்மன் முனிவர்களிடம் ஈசனை தியானித்து அவரை பக்தியோடு ஆராதித்து வாருங்கள். சிவலிங்கம் ஒன்றை அமைத்து அதில் ஈசனை தியானித்து மலர் கொண்டு அர்ச்சித்து வழிபடுங்கள். உங்கள் அன்புக்கு ஈசன் கட்டுண்டு அருள் புரிவான் என்றார். அவ்வாறே முனிவர்கள் பக்தியோடு பூஜிக்க திருப்தி அடைந்த ஈசன் அவர்களுக்கு அருள் புரிய முன் தோன்றிய அதே திகம்பர சந்நியாசி கோலத்தில் தார்காவனம் வருகிறார். இம்முறை முனிவர்கள் ஈசனை அன்போடு வரவேற்று வணங்கினார். முனி பத்தினிகளும் அவர்களோடு சேர்ந்து ஈசனை வழிபட்டனர். மேலும் அவர்கள் ஈசனை நோக்கி, நாங்கள் செய்த அபச்சாரங்களை மன்னித்து அடியார்களாகிய எங்களிடம் அளவற்ற அன்பு பூண்டு பக்தியோடு நாங்கள் அளிக்கும் உபச்சாரங்களை மனமோந்து ஏற்று அருள வேண்டும் என்று ஈசனிடம் மன்றாடுகிறார். அப்போது ஈசனின் திகம்பர வடிவம் மறைந்து கையில் மானும் மழுவும் ஏந்தி உமாதேவியோடு ஒரு அற்புத காட்சியை அளிக்கிறார். முனிவர்கள் பரமானந்த கடலில் மூழ்கினர். நெஞ்சம் முருக ஈசனை பக்தியோடு துதித்து வணங்கினர். சுவேதன் வரலாறு மார்க்கண்டேயன் வரலாறு போன்றதுதான். மேலும் விரிஞ்சன் முதலான தேவர்கள் பாசுபத விரதத்தை ஆற்றி அழியா உயர்பதத்தை அடைந்தனர். ஆகவே நீங்களும் அவ்விரதத்தை பக்தியோடு கடைபிடியுங்கள் என்று கூறி மறைந்தார் ஈசன். முனிவர்களும் பக்தியோடு பாசுபத விரதத்தை கடைபிடித்து வல்வினையை தொலைய பெற்றனர்.
நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.